இன்று செய்து வருகிறார்கள். கொடிகாமம் தவசிகுள பகுதியில் இப்ப இருந்து எங்களுடைய ஆதரவாளர்.
தெரியுமா? இந்த வீட்டுக்கு ஏதோ கூட கொடுக்க விழுந்தா கால் சரியா வடிவா குத்துறவும் கொண்ட போட்டு வந்து விழுந்துட்டு டாக்டர் வேற கழுத்துல கொண்டு விட்டா நான் இந்த பாட்டு நடந்து போவேன்.
ஓகே, வணக்கம் எங்கள் தாய உறவுகளே. இன்றைய காலை வேளையிலே நாங்கள் இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சிகரமாக சந்திருக்கோம்.
ஜானகி மணியை கட்டி விட்ட மாதிரி நான் இந்த நடந்து போவேன்.
இன்றைக்கு மகிழ்ச்சிகரமாக இந்த வேலையை ஆரம்பிக்க போகிறோம். மகிழ்ச்சிகரமாக அவங்களை விளங்கும். சந்தோஷமாக இருக்கின்ற ரெண்டு பேரும் பாருங்கள்.
காலை மேலே தூக்கி விடுங்க.
மகிழ்ச்சிகரமாக இந்த வேலை திட்டத்தை ஆரம்பிக்க போகிறோம். நாங்கள் இப்போ இடத்தங்கல் முகாம்களுக்குள் இருக்கிற மக்களுக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோடு அவருடைய ஆதரவாளர்களும் இணைந்து இந்த பயணத்தில் பயணிக்கிறார்கள். அத்துடன் மதிப்புக்குரிய சட்டவாளர் அவர்களும் இந்த பயணத்தில் இவரோடு பயணிக்கிறார்.
இங்கே நடுவு வழுக்குதா?
தொடர்ச்சியாக இன்றைய நாள் முழுவதும் வாருங்கள், இந்த காணொலி ஊடாக பார்க்கலாம்.
விழுந்தா மணியா இருக்கு.
நாங்கள் தொடர்ச்சியாக தந்து கொண்டிருப்போம். வன்னி வாகை 203 என்ற தளத்தை பார்வையிடுங்கள் தொடர்ச்சியாக.
பூட்ஸ் பெரிய
அந்த முன்னுக்கு வாரவர் இல்லை, அதை கட் பண்ணுங்க, மிச்சாக்கள் எடுங்க.
வேணாம் வேணாம். அப்போ அது தண்ணி படட்டும். இங்கே எந்த போய் இதுக்கு பக்கம் தண்ணி கொண்டு போகுது.
எங்க வணக்கம் புலம்பெயர் நேயர்களே, தொடர்ச்சியாக பாருங்கள், தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள், பார்த்து கொண்டிருங்கள், ஆதரவை தாருங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் இணைகிறோம்.
சரி, நீ வேற கொடுக்க வந்து எழுச்சி விட்டுக்கிறீங்க.
பஃப்ரா, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுடைய கட்சி ஆதரவாளர்களே இந்த நற்பணியை இன்று செய்து வருகிறார்கள். கொடிகாமம் தவசிகுள பகுதியில் இப்ப நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம்.
அது ஓகே, நினைக்காட்டி ஓகே, நினைஞ்சா it's okay.
வெள்ள அனர்த்தம் காரணமாக மக்களை இடைத்தங்கல் முகாமில் வைக்கப்பட்ட மக்களுக்கான இந்த நிவாரண உலர் உணவு நிவாரணப் பொதிகளை இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய ஆதரவாளர்கள் இந்த வழங்கி இருக்கிறார்கள், வழங்குறதுக்காக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எனக்கு இப்போ தண்ணி போயிட்டு கப்பலுக்குள்ள தண்ணி நிற்கிது. இப்போ ரெண்டு கப்பலுக்குள்ளேயும் தண்ணி நிற்கிது.
கிட்டத்தட்ட முழங்காலுக்கு மேல இந்த தண்ணி இருக்குது. தொடர்ச்சியாக வாரங்கள் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போறார்கள், என்ன சொல்ல போறார்கள், மக்கள் என்ன கேட்க போறார்கள், அவர் மக்களுக்கு இவைகள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்பதையும் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் பதிவிடலாம்.
இப்போ இவங்களை என்ன கும்பிட்டு கொண்டு போவாங்க தெரியுமா? வேற நாங்கள் ரெண்டு வலிக்கு விடுவோம். கிட்டவா வலிக்கு விழுந்தா இப்போ உடம்பு முழுக்க இதாகும். எனக்கு என்ன பூட்ஸுக்குள்ள போயிட்டு பூட்ஸ் போட்டு பெரிய யோசனை
ஆனா உங்களுக்கு கால் ஊத்துச்சு.
இல்லை. என்னடா இது கொஞ்சம் நாள் போக இந்த தண்ணி வந்து பயங்கர இன்ஃபெக்ஷனாக வந்துடும். நாள் போக
கிட்டத்தட்ட நாங்கள் அவையுடைய வாகனங்கள்ல இருந்து ரங்கி கிட்டத்தட்ட இப்ப 500 மீட்டர் தூரம் ரங்கி நடந்து வந்துட்டோம்.
இது இதுக்கு ஏதாவது வழி பண்ணணும் இந்த தண்ணி ஓட பண்றதுக்கு.
அந்த 500 மீட்டர்லயும் வந்து இப்படித்தான் இருக்குது. இன்னும் போக வேணும்னு சொல்லி சொல்றாங்க.
ஓ இல்லை, இந்த தண்ணியை ஓட பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும், இல்லாட்டி என்ன நடக்குமாண்டா?
500 மீட்டரும் தண்ணியா தான் இருக்குது. தொடர்ச்சியாக வாங்கள் பாப்போம்.
இந்த ரெண்டா பிரிக்கணும்.
இந்த வீட்டுக்கு தானா?
இந்த கஜா ரோட்டுக்கு போகக்கூடிய மாதிரி அரவாசி தண்ணியை
அந்த அம்மாக்கு அப்போ அடே தம்பி இங்க வா, இந்த இப்படி அடே அதை கொடு, அங்க அங்க கொடு, நீ சொன்ன வீட்டுக்கு கொடு. ஆ நான் பாரு, நான் இப்போ பாரு.
அந்த
ஓ ஆ ரைட் சரி. ஆ ஓ அம்மா என்னங்கோ? ஓ ஓம் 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 ஓம்.
களத்தில் மக்கள்
எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களே? ஆ சரி அம்மா, ஓகே, நன்றியா. ஓகே. சின்னாக்கள் இருக்கணும் மாமா. எத்தனை யார் இருக்கிற வீட்டு? ஆ சரி சரி.
இல்ல இல்ல.
இல்லை இல்லை அப்படி இல்லை, அங்கே
இப்போது பாருங்க, அந்த குறிப்பிட்ட மக்களுக்காக இந்த நிவாரண பணியில வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோட கூட இருந்து எங்களுடைய ஆதரவாளர்களும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தண்ணி வரட்டுமா? இந்த வீட்டுக்கு தான் இந்த கூட கொடுக்க சொல்லி. ஆ ரைட். தெரியுமா? இந்த வீட்டுக்கு ஏதோ கூட கொடுக்க சொல்லி அவன் அந்த படியன் தான் சொன்னவனே இருந்தால் தேர்தல் கட்டாரத்தில் போய் சொல்லி ஆ ரைட்.
இப்போ ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு ஒவ்வொருத்தட்டையும் இந்த ஆத்தியடி என்ற ஒரு இடத்துல வச்சு இந்த ஒவ்வொரு வீடுகளுக்குமே சென்று அவைகள் கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
என்னது? ஆ ரைட். நுழம்புக்கு நுழம்பு அடிக்கிறேன்ட்டு தான் எனக்கு தெரியும்.
தொடர்ச்சியாக பாருங்கள், நாங்கள் அடுத்த கட்டம் என்ன நடக்க போறோம்னு சொல்லி கொண்டிருக்கோம்.
கரண் பண்ணி ஒரு ஆள் கொடுக்கணும். ஓ கசம் கொண்டு கொடு கொடு. இல்லை கசம் கொண்டு.
ஓகே, சாப்பிடுங்க.
அந்த அம்மாக்கு இன்னொரு பேக்கெட் கூட கொடுத்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பேக்கெட் கொடுத்தா.
என்ன கொடுங்க?
இந்த அம்மா நிக்கிறேன்.
இன்னொரு அம்மா என்ன கொடுங்க.
நான் என்ன இந்த வீடு ரெண்டு மூணு கொடுத்தாலும் பரவாயில்ல, ரெண்டு மூணு பேக்கெட் கொடுத்தாலும் பரவாயில்ல. மற்ற வீடுகளுக்கு பெரிய பெரிய பணக்கார வீடுகளுக்கு பிஸ்கட் கொடுத்தாலும் பரவாயில்ல, இதுகளுக்கு வடிவா கொடுங்க.
ஒரு கேள்வி வந்து இப்ப என்னண்டா, கூடுதல் எல்லா மண்டபத்திலேயோ சரி ஒரு பொது இடத்துலயோ கொடுத்து தான் இந்த சாப்பாடுல சாப்பிட்டு கொடுக்க அதுவும் பெரிய ஒரு இதடிச்சு.
ஓ கேளுங்க. ஆமாம்.
நீங்க வந்து உண்மையா களத்துல இறங்கி ஒவ்வொரு வீடுகள்ல வந்து கொடுப்பீங்க. களத்துல எல்லா இடத்துல பாத்தீங்கன்னா
இல்லை, நாங்கள் வந்து சில இடங்கள்
இல்லாட்டி ஒரு பிரைவேட் பில் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்கன்ற ஒரு ஜிஎஸ் பிரச்சனை படுறாரு அவங்க வந்து பாராளுமன்ற காய்க்கிறது பிரைவேட் பில் போடுற அப்படின்னு தெரியாது. அப்போ 25, 26, 27 கட்டாயமாக நிற்கணும். அதை விட 28 திங்கக்கிழமை, சாரி 28 கொழும்பு கோர்ட் கேஸ் பிடிவுறாந்து, 29 மன்னார் கோர்ட் கேஸ் பிடிவுறாந்து, 30 இங்கே நின்று நாடா. அது விளங்காம அது சில பேர் அப்படியே கமெண்ட் பண்ணி கொண்டு இருப்பீங்கன்னா நாங்கள் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணோம்னா கஷ்டம் கஷ்டம்.
எல்லாம் ஆன்சர் அவசியம்
நீங்கள் தான் சொன்ன ஆன்சர் பண்ண வேணாம், அதை விட்டுட்டு.
இல்ல, இனி அமைதியா இருக்கணும். இல்ல, அப்படியே அப்படியே இருங்க.
ஓ அதான் எங்க நாங்கள் செய்ய வேண்டிய செய்வோம். இப்போ லண்டன்ல இருந்தோன்னு கத்தி கொண்டு இருக்காங்க, கத்தி கொண்டு தான் இருப்பேன்.
மற்ற டாக்டர், இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து உங்க புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து உங்களுக்கு காசு வந்தேன்னு சொன்னீங்க, 55 லட்சம் 56 லட்சம், அதுக்கான கணக்கு காட்டுன்னு சொல்லி ஒரு
ஆமாம், 56 லட்சம். பணம் இல்லை இல்லை இந்த இங்கே இப்போ இப்படி தானே இப்போ அந்த கேட்குறாக்கள் 5% காசு தரையில்லை.
இல்ல
அந்த ஃபுல் கணக்கு நிலுவையும் அவ தங்களோட பேர் போடுவேனான்னு சொல்லியிருக்கணும்.
ஓகே
ஏனெண்டா பேர்கள் தங்களோட டீட்டெயில் போட்டால் தங்களுக்கு வேறு பிரச்சனை வரும், தாங்கள் திருப்பி நாட்டுக்கு வரையில அப்படி பிரச்சனைன்னு சொல்லி அதால் அவ்வளவுமே எந்த சொந்த காசுல செலவழிச்ச மாதிரி தான் நான் அதை வச்சிருப்பேன்.
ஓகே
ஆனால் அவ்வளவும் இது எங்க தேர்தல் ஆணைக்குழுவுக்கு 5 6ஆம் தேதிக்கு முன்னே கொடுக்கணும், எழுதி கொண்டிருக்கேன்.
ரைட் ஓகே
அப்போ கொடுக்க அந்த ஃபார்ம்ல நான் செலவழிச்சேன்னு தான் இருக்கும். அது நீங்கள் எங்கே போய் லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம். ஏன்னா தந்த ஒரு ஆள் தன் பேரை சொல்லணும்னு சொல்லிக்கல, நான் இப்போ பேர் போட இல்லாது அது இந்த சொந்த பணத்துல செலவழிச்ச மாதிரியே 56
இல்ல, இது வரைக்கும் கால் பண்ணி ஒரு சில பேர் வந்து கத்தி கொண்டிருக்கிறான், வேண்டாம் இன்னும் கணக்கு காட்ட இல்லை, கணக்கு காட்டாம
கணக்கு காட்டாக்கள் அந்த கேட்கிறார்கள் 5 ரூபாம அனுப்பியிருக்க மாட்டோம்.
சரி.
அந்த ஒரு அம்மா ஒரு ஆள் ஒரு ஐயா ஒரு ஆள் ஜெர்மனிலேருந்து பேர் சொல்லல 9 லட்சம் அனுப்பினவர். அதை விட இன்னொரு அம்மா ஒரு ஆள் 13 லட்சம் அனுப்பினவா. அவர் நான் கால் பண்ணா கூட ஆன்சர் பண்ணுறேன். தம்பி அது உனக்கு தந்த காசுடா, நீ எலெக்ஷனுக்கு பாவிக்க பயன்படுத்த தரையில அது உனக்கண்டு தந்தேன். நான் சொன்னேன், எனக்கண்டு ஒன்றும் தேவையில்லை, எலெக்ஷன் தான் பாவிச்சு நாங்களாம்மா பேரை போடுங்க, உங்களோட அட்ரஸை தாங்க போடுறதுக்கு இல்லை, இங்கே ஸ்ரீலங்கா அட்ரஸையாவது தாங்கோ நான் போடுறதுக்காண்டி இல்லை ஒன்றுமே போட வேண்டாம், இப்படி எக்ஸ் என்ற நபர் தந்தேன்னு சொல்லி போடுங்கன்னு தான் சொன்னது. அப்போ அப்படி போடல தானே அங்கே. அப்போ அதில் நான் இந்த சொந்த காசுல செலவழிச்ச மாதிரி தான்.
மிக விரைவில் டீட்டெயில்ஸாக வரும்.
ஓ டீட்டெயில் அது அந்த அந்த அதை அடிச்சு நான் ஃபேஸ்புக்கில் போடுறது போடலாமோ தெரியல. அந்த தனியார் வீடு அதுல இருந்து 56 லட்சத்துல ராசா எந்த எனக்கு வந்தேன் இல்லையடா, எல்லாம் 9 பேருக்கும் தானே வந்தது. அப்போ எனக்கு வந்ததை நான் போடுவேன். மிச்சம் இப்போ தானா கிருஷ்ணாவாக இருக்கட்டும், லோஜியக்காவாக இருக்கட்டும், பிராசனியா இருக்கட்டும், மயூரனா இருக்கட்டும், கௌசல்யாவாக இருக்கட்டும், எல்லாரும் அவைக்கு ஃபோம் இருக்கு. இப்போ எனக்கு வந்ததுண்ட ஃபோமை நான் ஃபில்அப் பண்ணி போடுவேன். மிச்சாக்களும் 56ல எனக்கு மட்டும் இல்லை, டோட்டலாக தான் 56.
ஆமாம்,
எந்த பேர்ல 56 இல்லை, ராமநாதன் அர்ச்சுனாக்கு 56 இல்லை, டோட்டலாக எங்கள்ட கட்சிக்கு வந்த மொத்தமே 56.
உங்களுடைய கட்சிக்கு தான் வந்த
அதில் வந்தெல்லாம் எனக்கு சொன்ன இப்போ தானா கிருஷ்ணா தனக்கு சொன்னவர் தான் 3.5 லட்சம் தான் வந்தேன்னு சொல்லி, உண்மையாகவே 50 லட்சம் வந்ததோ எனக்கு தெரியாது. மயூரன் தனக்கு சொன்னவர் தனக்கு ஏதோ 13 லட்சம் தான் வந்தேன். சின்ன மயூரனுக்கு 1 கோடி வந்ததோ தெரியாது. அதே மயூரன்ட்ட தான் நீங்கள் கேட்கணும். எல்லாருக்குமே சுதந்திரமா விட்டுருந்தா இல்லை, யாரும் காசு சேர்க்கலாம்னு சொல்லி என்ற கட்சிக்கு அந்த கட்சியில சுயேட்சை குழு தானே. அப்போ கோவை இல்லை, ஜாப் இல்லை, ஆக்ஷன் எடுக்கல, லீகல் ஆக்ஷன் எடுக்கல. அவ தான் உண்மையை சொல்லணும். ஆனா எனக்கு அவ சொன்னதை கூட்டி பார்க்க 56 வந்துருந்தது. 55.5 லட்சம், இப்போ 55 75, இப்போ இந்த 25 போட்டவ 56 லட்சம் சரியா வந்தது. அதில் இப்போ நான் 1,71,000 ரூபாய் மிச்சம் இருந்து அதில் தான் அந்த சின்ன சின்ன வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். அதை விட இப்போ இன்றைய பேர் சொல்லல, அதுவும் உங்களை மாதிரி ஒரு யூடியூபர் தான் லண்டன்ல இருந்து எனக்கு 50,000 ரூபா போட்டு விட்டது. வந்து இன்னொரு அண்ணா ஒரு ஆள் 1 லட்சம் ரூபா போடுறேன்றாரு, நான் போடல. இந்த 50,000 ரூபாய்க்கு தான் இப்போ நான் இந்த சாமான் நீங்கள் இதில் ஒன்றுமே நான் சேர்த்தே இல்லை. இப்போ கொடுக்குற எல்லாமே மாவேந்திரனையா இருக்கட்டும் அல்லது வந்து எங்கள்ட இவராக இருக்கட்டும், இல்லை இவையா சேர்த்த காசு தான். நான் உண்மையாக அவ தான் வேலை செய்யணும். நான் எனக்காண்டி அண்ணா நான் உங்களோட நின்று செய்கிறோம்ன்றதால நான் அவங்களோட நிற்கிறேன்.
உங்களுடைய கட்சி சார்பாக தான்
அவங்க தான் கஷ்டப்பட்டு போய் கடைக்கு போய் வேண்டி பேக் பண்ணி வீட்டை இருந்த பிறகு இதை பிரித்து காரில் போட்டு கொண்டு வந்து இது நீங்க கொடுக்குறாங்க, எந்த பேருக்கு அவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ, இது அவங்களோட உழைப்பு தான்.
எனக்கு வந்து பிரான்ஸ்ல இருந்து 50,000 ரூபா இந்த நேற்று இரவு வந்தது. 49,000 ரூபாய்க்கு சாமான் பண்ணிட்டேன்.
நல்ல விஷயம் மேடம். ஓ
காருக்கு இருக்குது, அதையும் ஒரு பகுதிக்கு நான் கொடுப்பேன்.
கொடுப்போம் கொடுப்போம், போய்க்கல கொடுப்போம் சார். நான் இதுல உழைச்சி ஒருத்தன் வீடு கட்டையில அவ்வளோதான் சார்.
எனது இன்னொரு சின்ன கேள்வி உண்டு.
விளங்கிட்டு ஓ கட்டு. ஓ
ஒரு தளத்துல பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கேவலமா இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 6 கோடி ரூபாய் உங்களுக்கு பணம் வந்திருக்குன்ட்டு போட்டு தாக்கிட்டு இருக்காங்க.
இல்ல டாக்டர், என்னன்னா
இல்ல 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 பொறு பொறு அதுக்கு பொறு இந்த
அதுக்கு உங்களோட
போட்டிருக்கீங்க, கௌசல்யான்ற பேர்ல 1.5 கோடி போட்டிருக்கீங்கன்னு
பிஓசி மேனேஜரோட காய்ச்ச ரெக்கார்ட் அதான் போடுறா பொறு பொறு பிஓசி மேனேஜருக்கு எடுத்து நான் இல்ல
இல்ல பாவம் அவர் வளைச்சு வச்சு கேள்வி கேட்டவங்களை அவரை தனியா, இவர் தனியா தான் மாட்டினவர்.
தெளிவான விளக்கம்
இவர் இந்த அண்ணா.
பிஓசி மேனேஜருக்கு எடுத்து நான் அப்ப அவர் சொன்னார் லோன் தரையிலாண்டு. அப்ப ஏன்னு கேட்க அப்புறம் அந்த ரெக்கார்டிங்
அந்த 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 தளத்துக்கு தான் நீங்க ஒரு சரியான பதிலீடு கொடுக்கணும்.
இல்ல இல்ல அப்ப அண்ணன் சொன்னா நான் 1.5
அந்த தளத்தை சொல்லுங்க நீங்கள் பப்ளிக்கா.
அந்த தளம்
கோடி ලෝන් கேட்டு මේක ඇත්තටම දාන්නේ සිංහල ජනතාව මේක බලන්න ඕන හින්දා මේ අපි අවිල්ලා ඉන්නේ අපේ ගම. අපි දින්නා NPP ටත් දුන්නා <laughs> TNA එකටත් දුන්නා මේක. එතන තමයි අවිල්ලා ඉන්නේ. එතකොට ආණ්ඩුවේ කිසි දෙයක් කරලා නැහැ. මේ බලන්න සම්පූර්ණම වතුර වලට යට වෙලා තියෙන්නේ. මට මගේ කකුල් මෙතන මෙතනකන් තියෙනවා. මේක මෙතනකන් තියෙනවා මේ වතුර සම්පූර්ණයෙන්ම යට වෙලා තියෙන්නේ. මේ බලන්න ගේ එකක් තියෙනවා පිටිපස්සේ ඔයගොල්ලන්ට බලන්න පුළුවන්. අපි ආණ්ඩු විරුද්ධව නෙවෙයි කතා කරන්නේ, මං කතා කරන්නේ මේ අපිට කිසි දෙයක් ලැබෙන්නේ නැහැ කියලා. මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්. හැබැයි මම වාහනේ බැදගෙන මම තනියම ආවේ. ඒකත් එක්ක දැන් අපේ මිනිසුන්ට මොනවා හරි දෙන්න ඕනේ. එතකොට සමහර සිංහල මාධ්‍යයෙන් කියනවා අපි ඩයස්පෝරා එකෙන් සල්ලි අරගෙන ඒ සල්ලි වලින් ඡන්ද ඉල්ලනවා කියලා. අපි කවදාවත් එහෙම කිසි වැරදක් කරේ නෑ. අපි ඒ ඩයස්පෝරා එකෙන් ගන්න සල්ලි වලින් අපේ කට්ටියට කෑම හරි මොනවා හරි දෙනවා, අරන් දෙනවා. ඒකට තමයි අපි අපේ ඩයස්පෝරා එක පාවිච්චි කරන්නේ. අපි මේක අරගෙන තුවක්කුවක් හදන්න හරි නැත්නම් බොම්බයක් හදන්න හරි ඒවා හදන්නේ නෑ කවදාවත්. එතකොට සිංහල ජනතාව මේක දැනගන්න ඕනේ අපි ඩයස්පෝරා කියලා කියන්නේ අපිට උදව් කරන අපේ ලේ ටිකක් පිටරට ඉන්නවා. එච්චරයි අපි ඩයස්පෝරා කියන්නේ. ඒවට බය වෙන්න ඕනේ නෑනේ. අනිත් එක අපි මේ වගේ අවස්ථාවල් වල ඇවිල්ලා මිනිස්සුන්ට උදව් කරනවා. දැන් ආණ්ඩුවෙන් කිසි දෙයක් ලැබෙන්නේ නෑ. මට අපේ ආණ්ඩුවෙන් එක්කෙනෙක්වත් කතා කරලවත් නෑ. අඩුම ගාන ස්පීකර්වත් නැත්තම් අඩුම ගානක් අපේ NPP එකේ කවුරු හරි කවුරුත් කතා කරේ නෑ. මේක අපි අපිමයි කරන්නේ. දැන් මෙතන මගේ ටී-ෂර්ට් එකක් දාගෙන මගේ ටීම් එකේ ඉන්නවා. අනිත් කට්ටියත් ඉන්නවා. ඒගොල්ලෝ හම්බ කරපු සල්ලි වලින් ඒගොල්ලෝගේ පඩි වලින් මේක අරගෙන ඒ ටික ගෙනල්ලා මේ මිනිසුන්ට බෙදලා දෙනවා කෑම. අපි දැන් දවසට තුන් වේලම කෑම දෙන්න වෙලා තියෙන්නේ. එතකොට ඔයගොල්ලෝ පොඩ්ඩක් හිතලා බලන්න මේ වගේ අවස්ථාවල් වල සිංහල ජනතාව මේ පොඩ්ඩක් දැනගන්න ඕනේ අපි කොච්චර අමාරු වැටලා තියෙනවා කියලා. මේ වගේ තත්ත්වයකට තමයි දැන් යාපනයේ තියෙන්නේ. එතකොට කිසි ආණ්ඩුවෙන් කිසි උදව්වක් අපිට ලැබෙන්නේ නැහැ. මම තව තවත් ලයිව් ටිකක් එන්නම්. මේ ටික පුළුවන් නම් කවුරු හරි සිංහල YouTubers ලා ඉන්නවා නම් පොඩ්ඩක් අරන් දාන්න. එතකොට ඔයගොල්ලන්ට තේරෙනවා අපි මොනවටද මේක රණ්ඩු වෙන එක. අපි දෙයියෝ කියපු එකට ඔයගොල්ලෝ රණ්ඩු වෙනවා. හැබැයි අපි මෙච්චර අමාරු වැටලා ඉන්නවා. ඒවා ගැන කවුරුත් කතා කරන්නේ නැහැ. ඒවා ගැන අපි කතා කරොත් අපි රස්තියාදු වෙනවා. අපි කොටි වෙනවා. එතකොට ඒකත් කැමති අපිට කොටි කියන්න. එච්චරයි කියන්න තියෙන්නේ. Thank you Susanna. MP மேரோ மாகாண சபையோ தீர்மானிக்கிறேன். இது உள்ளூர் விவகாரங்கள் தானே, உள்ளூராட்சி சபை தீர்மானிக்கிறேன். இன்னொரு 1.5 மாதத்துல உள்ளூராட்சி சபை தேர்தல் வரும். எனக்கு சாவச்சேரியிலேருந்து 22 பேரை முக்கியமா இந்த சாவச்சேரியில் நிற்கிறாங்களே யார், எங்கண்ட கணேசன்னு மற்றது இவங்க இல்லை உங்கண்ட ஆக்களை தான் போடுவேன் நான். இல்லை இவையே நீங்க அனுப்பினீங்கண்டா இவே செய்யாடி நீ உங்கண்ட பொறுப்பு சரிதானே? அப்ப இவ பக்கத்து வீட்டுக்கார முன் வீட்டுக்காரர் தானே போட போறீங்க. ஒவ்வொரு நாளும் இரவு கல்லறியுங்க வீட்டுக்கு, அது தவிர வேற வழியில போடாட்டி சரிதானே? அப்ப வீட்டு கல்லறியோட ஓடி வந்து ரோட்டு போடுவீங்கன்னா நான் என்ன சொல்றேன்னா, நாங்கள் இந்த ஒரு உள்ளூராட்சி சபையை பிடிச்சா மட்டும்தான், அதை வின் பண்ணினா மட்டும்தான் நம்ம இந்த ரோட்டுகளை செலவு பண்ணலாம். ரோட்டுல இவ்வளவுக்கு தண்ணி நிக்குது, இந்த கொஞ்சம் வரும் இவ்வளவுக்கு தண்ணி நிக்குது.
நீங்க எவ்வளவுக்கு தான் சார் வந்த நீங்கள் அங்கால வந்து பாருங்க.
அங்கால கீழே, ஓ அதான்.
இங்க வரவங்களா தண்ணிக்குள்ளால
அப்ப நாங்கள் உள்ளூராட்சி சபை இந்த முறை இதுல அது வந்தவுடனே நாங்கள் சாவச்சேரி ஃபுல்லா செய்வோம், நீங்க யோசிக்க தேவையில்லை. சரி, இது ரோட்டு மட்டும் இல்லை, வருமானம் இல்லை கிண பேருக்கு, குழந்தை பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போறப்ப இதுக்குள்ளாலே ரெண்டு ஸ்கூலுக்கு போறது, அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நாங்கள் எல்லாத்தையுமே சாவச்சேரியில நாங்கள் ஒரு பெரிய மீட்டிங் கொண்டு போட்டு கொண்டு போயிடல. அது போற ஆளுக்கு நெஞ்சு வலி வந்தா சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் அங்கே போறேன்டவனே செத்து போங்க.
இது ரெண்டாவது சேனல்.
இது ஒன்றும் செய்யல. அது நாங்கள் அது ஏதாவது செய்வோம் நாங்கள்.
மாயர் போட்டோம்.
சரி.
சொல்லுங்க.
ரைட், ரெண்டு என்ன ஒன்று என்ன ஒன்று அப்படியே என்ன ஒன்று தாங்க. ஆ ரைட், இப்போ வந்தால் கொடுங்க, வந்தால் கொடுங்க, அங்கே அப்புறம் ஜோசிப்போம். ஓகே, இது ஒரு ஆளுக்கு. நீங்கள் வேறு ஃபேமிலியை ரெண்டு பேரையும் விட. ஆ ரம்மா இவா கொண்டு போகணும், என்ன கொண்டு போகணும், கூப்பிட்டு கொண்டு
ஃபேமிலி மட்டும் வாங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
ஒரு ஆள் வாங்க, ஒரு ஃபேமிலி ஒரு ஆள் வாங்க.
ஆ ரைட்.
ரெடி பண்ண போகிறேன்.
நான் இது ஓ அதில் கிடக்கிற தர சொல்லுங்க, நாங்கள் அங்கே போய் பண்ணுறோம்.
ஒவ்வொரு குடும்பத்துல ஒரு ஆக்கள் வேணுமா?
அந்த அண்ணாடா கனக கிடக்க விடுங்க.
ஸ்கூலுக்கு போகிறதா?
ஓகே தானே?
அதான்
அவ்வளோதானே? சரிதானே அண்ணா?
வேறு அன்றைக்கு உங்களுக்கு இல்லை கிடைக்கல இல்லை? ஆ எப்படி? ஓ வணக்கம் வணக்கம், பாருங்க பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்னோட தான்.
என்ன ஒன்று என்ன ஒன்று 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 வாங்க.
சரியாம்மா, சரி, எல்லாருக்கும் தந்தது தானே என்ன? ரைட், சரியம்மா, ஓகே.
இல்லை
ஓ அண்ணா, அதில் அப்போ இந்த ஐயா கூட கொண்டு
அது கீழே வச்சு நிற்க அவ்வளோ குமார் பிள்ளை இல்லை, நான் கீழே வச்சுட்டு நில்லுங்க. முழு வீடியோலேயும் பெரிய இருக்கிறார்.
வீட்டுக்காரர்களே செய்யணும் நினைக்கிறேன். எல்லாருமே யூடியூப் வரைக்கும் நீங்கள் உழைக்கிறீங்க லட்சக்கணக்கில் ஓடிக்கிட்டு. அண்ணா எங்கட ஊர் ஏரியாக்காரர்
இவர் அந்த எங்களோட பிரபலிய யூடியூபர் ரெண்டு பேர் நிற்கிற பாருங்க.
டெலிஃபோன் ம் ஓகே, கொடுத்தாரு.
மாநில கொடுத்து விடு. வேண்டி தந்தீங்கன்னா கொடுத்து விடுவேன்.
ஆ ரைட்.
சொல்லி கொடுத்து விடுங்க, அம்மாட்ட கொடுத்து விடுங்க.
இந்தாங்க இந்தாங்க. ஓகே, இங்கே அப்போ இந்த அண்ணன் இந்த இவனோட இருக்க காசு எழுத மாட்டு வாழ் ஒன்று கொடுக்கணும்.
தாய உறவுகளே, தொடர்ச்சியாக பாருங்கள், எங்களுடைய காணிலுடன் இணைந்திருங்கள். எங்களுடைய மக்கள் இந்த இடத்தங்கள் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருந்த போதிலும் இந்த உதவிகள், நிவாரண உதவிகள்
பவானா இங்க வாங்க, கதைக்க வா. இதுக்கப்பா இதுக்கு வாங்கப்பா.
சரி,
வாங்கிவிட்டு திருப்பியும் அவருடைய இடத்தங்கள் முகாம்களுக்கு திரும்பிச் செல்கிறார்கள்.
என்ன பயம் சாரோட கதைக்கிற என்ன பயம்?
அப்படி இருந்தும் அவர்கள் முழங்காலுக்கு மேல் தண்ணிக்கு மேலதான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் சாவச்சேரி சைக்கிள் கடை,
இடத்துல
அங்கே இந்த
சாவச்சேரி கச்சா ரோடு.
கச்சா ரோட்ல நான் பாரு, நம்ம கணக்கு இறக்க கிடக்குது.
கிராமவாசிகளை நாங்கள் கேட்டபோது இந்த தண்ணி வடியாதென்றும் அது தானாக வத்தினா சரி என்று சொல்லியும் சொல்கிறார்கள்.
சரி
இதுக்குரிய வடிகால் அமைப்புகள் இல்லை என்றும் தொடர்ச்சியாக கூறி வருகிறார்கள்.
சரி, அப்போ நீ எடுக்கண்டா, உன்னோட ப்ரொஃபஷனல் கட்டை எடுத்து விட்ட.